Let the world hear his word.
நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். சங்கீதம் நூற்று பதினெட்டு பதினேழாவது வசனம். போதகர் ஒருவர் ஒரு நாள் ஞாயிறு செய்தி வேளையின் போது பிரசங்க பீடத்திற்கு ஷேவிங் செட்டோடு சென்றார். ஆராதனையின் முதல் பகுதி முடிந்தது. பிரசங்க நேரம் வந்தது. போதகர் பிரசங்கத்திற்கு நேராக கடந்து செல்வோம் என்று கூறிவிட்டு பிரசங்கத்திற்காக ஜெபம் செய்தார். ஜெபித்துவிட்டு கண்ணாடியை முன்னே வைத்து பொறுமையாக தன் முகத்தை சவரம் செய்ய ஆரம்பித்தார். போதகர் தன் செய்திக்கு ஏதோ ஒரு செயல் விளக்கம் கொடுக்கிறார் என்று அனைவரும் நினைத்து பிரசங்கத்திற்காக காத்திருந்தனர். ஆனால் ஒரு சிலரோ பரிசுத்த ஸ்தலத்தை அசுத்தம் செய்துவிட்டார் என்று கோபத்திலே குமரிக் கொண்டிருந்தனர். போதகரோ மிக மிக பொறுமையாக சவரம் செய்து முடித்த பின்பு ஒன்றுமே பேசாமல் ஜெபம் செய்து முடித்து விட்டார். அதிர்ச்சியடைந்த விசுவாசிகள் போதகரின் இந்த செயலை தொலைபேசி, முகநூல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மற்றும் எஸ் எம் எஸ் மூலமாக தங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்தினர். சிலர் போதகர் செய்ததை போட்டோவும் வீடியோவும் எடுத்து சோசியல் மீடியா அனைத்திலும் பகிர்ந்தனர். செய்தி காட்டுத்தீ போல பரவியது. எங்கள் சபை போதகர் ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கிக்கவில்லை, எல்லாருக்கும் முன்பாக கண்ணாடியை பார்த்து முகச்சவரம் செய்தார், பின்பு ஜெபித்து விசுவாசிகளை அனுப்பிவிட்டார் என்ற செய்தியை பார்ப்போர், வருவோர், போவோர் அனைவரிடமும் வாய் வழியாகவும் கூறினர். ஏன் இவ்வாறு செய்தீர் என்று போதகரிடம் விளக்கம் கேட்டு தலைமை ஸ்தாபனத்திலிருந்து நோட்டீஸ் வந்தது. அடுத்த வாரம் போதகர் மீண்டும் பிரசங்க பீடத்துக்கு ஏறினார். சென்ற வாரம் யார் யாரெல்லாம் நான் செய்ததை எத்தனை பேரிடம் சொன்னீர்கள் என்று கேட்டார். மக்கள் குனிந்து அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். மீண்டும் போதகர், சென்ற வாரத்திற்கு முந்திய வாரம் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், இந்த நற்செய்தியை எங்கும் பறைசாற்றுங்கள் என்று சொன்னேனே, இதை எத்தனை பேருக்கு சொன்னீர்கள் என்று கண்ணீரோடு கேட்டார். துர்ச்செய்தியை மிகவும் ஆர்வத்தோடு மிக வேகமாக பரப்பிய விசுவாச பிள்ளைகள் போதகர் சொன்ன நற்செய்தியை மிகுந்த ஆர்வத்துடன் ஒருவரிடமும் அறிவிக்கவில்லை. துர்ச்செய்தி வேகமாக பரவுகிறது, அதை பரப்ப அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை எடுத்துச் செல்ல ஆட்கள் குறைவு. ஒவ்வொரு வாரமும் நாம் திருச்சபையில் கேட்கும் செய்திகளை இந்த அளவுக்கு பகிர்ந்திருந்தால் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது முதன் முதலில் மகதலேனா மரியாளுக்கு காட்சி கொடுத்தார். இயேசு மரியாளை நோக்கி, நீ என் சகோதரரிடத்திற்கு போய் நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லு என்றார். மகதலேனா மரியாள் போய் தான் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடனே சொன்னதையும் சீஷருக்கு அறிவித்தாள். சீஷர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார், மீண்டும் உயிர் தெழுந்தார், உன்னதங்களிலே வீற்றிருக்கிறார், நம்மை அவரோடு கூட்டிச் செல்வதற்கு மீண்டும் வரப்போகிறார் என்ற செய்தியை நாம் உலகத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியையும் பிறருக்கு நம்பிக்கையூட்டும் அவருடைய வசனங்களையும் பரப்ப நவீன வசதிகளை பயன்படுத்துவோம். அநேகர் ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Have a godly day.